அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாம் தினமுமே பார்க்குற ராசி சக்கரத்தில் முதலாக வரக்கூடிய ராசி மேசராசி. மேசராசி அன்பர்களோட குணாதிசயங்களை பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட கிரக நிலைகள் சாதகமாக அமைஞ்சிருக்கா அல்லது பாதகமாக அமைஞ்சிருக்கா, அவங்க எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பொதுவாகவே மனித வாழ்க்கையில் ஜோதிடம் குறித்து அனைவரும் அறிந்த ஒரு விஷயந்தாங்க. ராசி, நட்சத்திரம், ஜாதகம் போன்றவைகளை இந்து மதத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு குழந்தை பிறந்ததுமே அதோட தேதி, நேரம், ராசி, நட்சத்திரம் வைத்து ஜாதகம் எழுதி விடுவாங்க. மொத்தம் 12 ராசிகள் இருக்குது. அதில் முதன்மையானதாக சொல்லப்படுவது மேஷம். நாம் மேஷ ராசியில் பிறந்திருக்கலாமோ என்று பல பேரும் ஏங்குற அளவுக்கு இந்த ராசியில் ஒரு சிறப்பு இருக்குது. ஏன் அவ்வாறு ஆசைப்படுறாங்க? மேச ராசியினோட குணாதிசயங்கள் என்ன அப்படின்னா, அவங்களுடைய கள்ளம் கபடம் இல்லாத குழந்தை மனசு தாங்க. பொதுவாகவே 12 ராசிகளும் நீர், நெருப்பு, நிலம், காற்று, ஆகாயம் என்று பஞ்சபூதங்களை உள்ளடக்கியது. ஒவ்வொரு ராசிக்கும் பஞ்சபூதங்களோட குணாதிசயத்தில் ஏதோ ஒன்று இருக்கும். அதே போல் மேஷம், சிம்மம், தனுசு ராசிகளுக்கு பஞ்சபூதங்களில் ஒன்றான நெருப்பின் குணங்கள். மேஷ ராசிக்காரர்கள் எப்போதுமே தலைமை பொறுப்பில் பெரிய அளவில் இருப்பாங்க. எந்தவித பிரச்சனைகளையுமே சவால்களையும் தைரியமாக கையாளுவாங்க. இந்த ராசிக்காரர்கள் இயற்கையை ரசிப்பதில் ரொம்பவும் ஆர்வம் அதிகம்னு சொல்லப்படலாங்க. மேச ராசிக்காரர்களிடம் நட்பு கொண்டால் பலவிதமான புதிய அனுபவங்களை நம்மளோட வாழ்வில் சந்திக்கலாங்க. இந்த ராசினருக்கு உடல்ல பல ஆற்றல்கள் இருக்கிறது. ஆனால் அது அவர்களோட சோம்பேறித்தனத்தால் வீணாகுதுன்னு சொல்லலாங்க. மேச ராசினருக்கு பிடிவாத குணமும் அதிகம்தான். தான் விரும்பும் காரியத்தை முடிப்பதில் அதிக கவனமுடன் இருப்பாங்க. மற்றவங்க மேஷராசினை விரும்புவதற்கான சில காரணங்கள் இதுதான் சொல்லப்படுது. மேசராசி அன்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது அப்படின்னா, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய மாதமாகத்தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. புதிய முடிவுகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். புதிய வேலைக்கு முயற்சி செய்யலாங்க. புதுசாக வீட்டிற்கு தேவையான பொருட்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் வாங்கி நல்ல ஒரு மகிழலாம். வேலை செய்யும் இடத்துல உங்களுக்கு இருந்த கெட்ட பெயர் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் நீங்குங்க. வியாபாரத்தில் திறமையாக நீங்கள் செயல்படுவீங்க. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளை எல்லாம் சுமூகமாக முடித்து சிறப்பாக இருப்பீங்கன்னு சொல்லலாங்க. பேச்சு திறமை அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெளிப்படும். இந்த மாதம் இருக்கும் சிக்கலான சூழ்நிலைகள் அனைத்துமே வரும் சமயத்தில் உங்களுடைய சாதுரிய திறமையால் சிக்கலை சுலபமாக சரி செஞ்சிருவீங்க.
இந்த மாதம் படிக்க முடியாத ஏழை எளிய குழந்தைகளுக்கு உங்களால் முடிந்த பண உதவியை நீங்கள் செய்யலாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகள் அனைத்துமே இதனால் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே மேசராசி அன்பர்களுக்கு தங்களோட பேச்சு மற்றும் நடத்தை மூலம் நல்ல ஒரு பலன்களை பெறும்னு சொல்லப்படுது. அதோடு கட்டுப்பாடும் தேவைங்க. ரியல் எஸ்டேட் அல்லது கமிஷன் வேலை செய்கிறவங்களுக்கு மாத தொடக்கத்தில் விரும்பிய லாபங்கள் அனைத்துமே கிடைக்கப்பெறும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மரியாதையும் அதிகரிக்கும். மாதத்தின் இரண்டாவது வாரத்தில் நண்பர்களோட உதவியால் கூடுதல் வருமானமும் உண்டாகுன்னு சொல்லப்படுது. சொத்து வாங்குவது விற்பது தொடர்பான அனைத்து விஷயங்கள்லையும் உங்களுக்கு லாபம் பெறும். மாதத்தின் நடுப்பகுதியில் இளைஞர்கள் தங்களோட பெரும்பாலான நேரத்தை வேடிக்கையாக செலவிடுவாங்க. வேலை செய்கிறவங்க தங்களோட தொழிலை முன்னேற்றுவதற்கான புதிய வாய்ப்புகளை நீங்கள் பெறலாங்க. போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி வரவங்களுக்கு நல்ல செய்திகள் அனைத்துமே கூடிய விரைவில் கிடைக்கும்னு சொல்லப்படுது. மாதத்தின் பிற்பகுதியில் அரசு மற்றும் அரசியல் பணிகளில் சில தடைகளும் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குங்க. குடும்ப பிரச்சனைகளும் அனைத்துமே மேலோங்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இந்த காலமானது அமைய போகிறது. ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்துறது ரொம்ப முக்கியம். திருமண வாழ்வில் இனிமை சிறப்பாகவே இருக்கும். செவ்வாயை அதிபதியாக கொண்ட மேசராசி அன்பர்களுக்கு நவகிரக நாயகர்களின் முதல்வரான சூரியன் உங்களோட ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. முயற்சியின் பலனாக தொழில் முன்னேற்றகரமாகவே இருக்குங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகும். சந்திரனின் நகர்வுகள் சாதகமான பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். புதிய தொழில் தொடங்க ஏதுவான காலமாக இந்த காலமானது அமையப்போகிறது. செவ்வாய் 4ஆம் இடத்துல இருக்கிறாரு. தொழிலில் போட்டிகள் இருந்தாலும் கூட அதை சாமர்த்தியமாக சமாளிச்சுவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. தேவையில்லாமல் சண்டை சச்சரவுகளில் இறங்காதீங்க, அது உங்களுக்கு ஆபத்தை கொடுக்கும். புதன் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால நண்பர்கள் மூலமாக வில்லங்கம் வீடு தேட வரவும் வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் சற்று எச்சரிக்கையாக செயல்படுவது ரொம்பவும் சிறந்தது. பிரியமாக பேசுகிறார்கள் என்று பேஸ்புக் பெண் நண்பர்களை நம்பாதீங்க. அரசு ஊழியர்களுக்கு வேலைகள் மாறுதலாக உண்டாகக்கூடும்னு சொல்லப்படுது. குரு 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால குருட்டுத்தனமாக போட்டி பந்தயங்களில் இறங்காதீங்க. கைப்பொருளை நழுவ விட வேண்டிய கட்டாயங்களும் சூழ்நிலைகளும் உருவாகும். சுக்கிரன் 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. பேசி வைத்த திருமணங்கள் அனைத்துமே தடைபட்டு நிற்கவும் வாய்ப்பு இருக்குங்க. சனி 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. அலைச்சல் அதிகம் இருந்தாலும் கூட மனதில் நிம்மதி நிலவுன்னு சொல்லப்படுது. கமிஷன் வியாபாரங்கள் கை நிறைய காசு பணத்தை கொண்டு வரும் சொல்லப்படுது. சொத்து விற்பனை மட்டும் தள்ளி போகும்னு சொல்லப்படுது. ராகு 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. ஐடி துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலமாகத்தான் அமையுது.
அடிக்கடி கணினியில் பழுதுவும் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குங்க. கேது 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால வலிய போய் மற்றவங்களுக்கு உதவி செய்வீங்க. ஆனால் அவர்களே உங்களுக்கு அவமானங்களை பரிசாக கொடுப்பாங்க. திடீர் நட்புகள் பகீர் பிரச்சனைகளை கிளப்பலாம். நீங்கள் சற்று எச்சரிக்கையாக செயல்படுத்துவது உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். மேஷம் அஸ்வினி நட்சத்திரக்கார அன்பர்களுக்கு நினைத்ததை சாதிக்கும் உங்களுக்கு இந்த பங்குனி மாதமானது நல்ல ஒரு பலன்களை கொடுக்குங்க. பொருளாதார நிலை அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உயரும். முயற்சியில் ஏற்பட்ட தடைகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் விலகும். நினைத்ததை நடத்தி முடிக்கக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் அனைத்துமே சாதகமாக உங்களுக்கு அமையுங்க. புதிய இடம், வீடு வாங்கும் முயற்சி அனைத்துமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாக அமையும். ரியல் எஸ்டேட் தொழிலில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்களும் உண்டாகும். காவல், பேரிடர் மீட்புத்துறையில் பணி புரிவோரின் செல்வாக்கு அனைத்துமே இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் உயரும். நட்சத்திரநாதன் கேது மாதம் முழுவதுமே ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால எடுத்த வேலை அனைத்துமே ரொம்பவும் சிறப்பாகவே முடியும். உத்தியோகத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் முடிவிற்கு வரும். எதிரிகளால் ஏற்பட்ட நெருக்கடி அனைத்துமே நீங்குங்க. உடல் மனநிலை அனைத்துமே சீராகும். வரவும் அதிகரிக்கும். விரயஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறதுனால செலவுகளும் அதிகமாக கூடுன்னு சொல்லப்படுது. பணியாளர்களுக்கு எதிர்பாராத மாற்றங்களும் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குங்க. அரசு வழி முயற்சி அனைத்துமே தள்ளி போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகளும் உருவாகுங்க. ஒரு சில பேர்த்துக்கு தொழில் காரணமாக வெளியூருக்கு இடம் பெயர வேண்டிய நிலைகள் அனைத்துமே ஏற்படவும் வாய்ப்பு இருக்குங்க. சுக்கிர பகவானின் வக்கரத்தினால குடும்பத்தில் சலசலப்பும் தோன்றுன்னு சொல்லப்படுது. அவசர தேவைகளுக்காக நகைகளை விற்று அடகு வைத்தும் நிலையை சமாளிக்க வேண்டியதாக இருக்குன்னு சொல்லப்படுதுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டத்தில் படிப்பு ரொம்பவே சிறப்பாகவே இருக்குங்க. பரிகாரமாக விநாயகரை வழிபட நினைத்தது அனைத்துமே நடக்கும்னு சொல்லப்படுது. பரணி நட்சத்திரக்கார அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் கவனமுடன் செயல்பட வேண்டிய மாதமாக இருக்கு. ராசிநாதன் ஏப்ரல் 7 வரைக்குமே சாதகமாக சஞ்சரிக்கும் நிலையில் இதுவரை தடைப்பட்ட வேலை அனைத்துமே நடக்குங்க. எதிர்பார்ப்பும் பூர்த்தியாகும். செல்வாக்குமே உயரும்னு சொல்லப்படலாம். துணிச்சலாக செயல்படக்கூடிய நிலைகளும் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் உண்டாகும். செல்வாக்கும் அதிகரிக்கும். ஒரு சில பேர்த்துக்கு எதிர்பார்த்த இடமாற்றங்களும் கிடைக்கும்னு சொல்லப்படுது. உங்களோட நட்சத்திரநாதன் சுக்கிரன் வக்கரமாக சஞ்சரிப்பதுடன் சூரியனும் ராகுவும் அங்கே இணைந்திருக்கிறதுனால ஒரு பக்கம் யோகம் அப்படின்னாலும் மறுபக்கம் நெருக்கடி என்ற நிலை தான் ஏற்படுங்க. கணவன் மனைவிக்குள்ள திடீரென கருத்து வேறுபாடுகள் நிலவும் வாய்ப்பு இருக்குங்க. சற்று பேச்சுவார்த்தைகளில் விட்டு கொடுத்து செல்றது ரொம்பவும் சிறந்தது. அந்நியர்கள் குடும்பத்தில் குழப்பம் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குங்க.
ஆசையுடன் மேற்கொண்ட முயற்சிகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் இழுபறியாக அமையுங்க. ஒரு சில பேர்த்துக்கு இருக்கும் இடத்தை விற்க வேண்டிய நிலைகள் கூட ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. வண்டி வாகனம் வகையில் செலவுகளும் அதிகரிக்கும். ஆறாம் இட கேதுவும் லாபஸ்தான சனியும் உங்களுக்கு பக்கபலமாக இருக்காங்க. நினைத்த வேலைகளை நடத்தி கொள்ள முடியும்னு சொல்லப்படுது. முடங்கி கிடந்த தொழிலை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்லக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகுங்க. பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. உடல்நிலையிலும் நல்ல ஒரு முன்னேற்றம் காணப்படும். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் அனைத்துமே இனி வரக்கூடிய காலங்களில் இருக்காது. வழக்குகளும் உங்களுக்கு சாதகமாக அமையுங்க. அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு பதவிகளும் வரக்கூடும்னு சொல்லப்படுது. ஆசிரியர் மாணவர்களை பொறுத்த வரைக்குமே படிப்பில் அக்கறை கூடும். ஆசிரியர்கள் ஆலோசனையை கேட்டு செயல்படுவது ரொம்பவும் சிறந்தது. பரிகாரமாக மகாலட்சுமியை வழிபட நன்மைகள் அனைத்துமே உண்டாகும்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்கும். All views, thank you.